ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமன் வந்து கரெக்டாக ட்ரம்ப் அவர்கள் பேசிகிட்டு இருக்கும் போதே சவுதியை தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க, வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க, பேலிஸ்டிக் ஏவுகணையே பண்ணியிருக்காங்க. அது இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான செய்தியாகவும் ரொம்ப பரபரப்பான செய்தியாகவும் மாறி இருக்கு. என்ன தகவல் அப்படிங்கிறதை ஒரு தொகுப்பாக பார்க்க போகிறோம். முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தா ட்ரம்ப் அவர்கள் வந்து மூன்று நாள் பயணம் வந்திருக்காங்கன்னு தெரியும் மத்திய கிழக்குக்கு. அதுலேயும் வந்து நேற்று ஃபுல்லாக சவுதியில் இருந்தாங்க. சவுதியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய மீட்டிங்லாம் வந்து அங்கே பேசினாங்க, நிறைய விஷயங்கள் வெளியாச்சு. அதை பற்றி நம்ம இன்னும் வந்து அதிகப்படியான தகவலை நம்ம பார்க்கலாம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த சமயத்தில் அவர் பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபஸ்ட்டு என்ன சொன்னார்னா, நாங்கள் வந்து ஈரானோடு ஒரு சமாதானத்துக்கு போகிறோம், அதாவது வந்து அணு ஆயுதம் மட்டும் இல்லை அப்படிங்கிறதை உறுதிப்படுத்திட்டா போதும், எங்களுக்கு ஈரான் வந்து வேறு எதுவும் வேண்டாம் அப்படிங்கிறதை வந்து ட்ரம்ப் அறிவிச்சார். ரெண்டாவது வந்து பார்த்தா ஏமன் வந்து பார்த்தா நாங்கள் இதுவரையும் ஆயிரத்தி இரநூறு தாக்குதல் ஏமன் மேலே பண்ணியிருக்கோம் இந்த ஒன்றரை வருஷத்தில். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து சமாதானத்துக்கு போயிருக்கோம், எடுத்துனுமே நாங்களாம் சமாதானத்துக்கு போகல அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப் அறிவிச்சிட்டு இருக்காரு. எங்க இருந்துன்னா சவுதியிலேருந்து அறிவிச்சிட்டு இருக்காரு. அந்த மீட்டிங்கில் அறிவிச்சிட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஏமனில் இருக்கக்கூடிய போராளி குழு வான் தாக்குதலை தொடங்கிட்டாங்க. வான் தாக்குதல்னா பேலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஏமன்லேருந்து இஸ்ரேலுக்கு அடிச்சிருக்காங்க. அதில் முக்கியமான விஷயம் சவுதியுடைய வான்பரப்பை பயன்படுத்தி அடிச்சிருக்காங்க. அது இஸ்ரேலை வந்து சென்றடைஞ்சு அங்கே தாக்குதலை ஏற்படுத்தியிருக்கு. அப்படின்னா எந்த இடத்துலையுமே முறியடிக்கல. இப்போ வந்து கரெக்டாக ட்ரம்ப் வந்து சவுதியில இருந்து ஏமனை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவர் பேசிகிட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயே அவங்களுடைய வான்பரப்பை, அந்த சவுதியுடைய வான்பரப்பை கடந்து இஸ்ரேலை வந்து ஏமன் வந்து தாக்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் பார்த்தா இஸ்ரேல் போய் கதறி அழுவுறதுக்கு கூட வந்து ஆள் இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரிலாம் ஏதாவது நடந்தால் பாருங்க பாருங்க நாங்கள் சும்மா தான் இருக்கிறோம், இவங்களாம் தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தூக்கி பழியை போட்டு என்ன பண்ணுவாங்க, உடனே எங்களுக்கு உத்தரவு கொடுங்க, நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னா நெத்தன்யாவுக்கு சாதகமாக இல்லை. ஏன்னா ட்ரம்ப்பே வந்து வான் தாக்குதலை வாங்க முடியாம தான் எங்கள் கப்பலை விட்டால் போதும், இனி உங்களுக்கு எங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சமாதானத்துக்கு போயிட்டாங்க. அதனால வந்து ட்ரம்ப் வந்திருக்கும் போதே தாக்குதல் நடந்தாலும் கூட இப்போ ஏமனை கண்டித்தோ எது ஒரு தாக்குதலோ வந்து இப்போ வந்து அமெரிக்கா செய்யலை. ஆனால் இந்த இடத்துல வந்து ஏமன் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, நாங்கள் உங்க கூட மட்டும்தான் சமாதானமாக இருக்குமோ தவிர மற்றபடி காசா விஷயத்துலேருந்து நாங்கள் ஒன்றும் விலகவும் கிடையாது. அதே நேரத்தில் நீங்கள் ஒன்றும் ஏதோ போனால் போதும்லாம் எங்கள்கிட்ட சமாதானமாக போகல, எங்களுடைய அடி வாங்க முடியாமல் தான் நீங்கள் சமாதானமாக போயிருக்கீங்க. நீங்கள் பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்துலேயே உங்கள் தலைக்கு மேலே நாங்கள் ஏவுகணைகளை போடுறோம்னு சொல்லிட்டு தான் ஏமன் வந்து போட்டு காமிச்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து ரோசமாக பேசின மாதிரி பேசினாலும் கடைசியில் வந்து இதுக்கு வந்து என்ன பண்ண முடியல, எந்த ஒரு அறிக்கையை கூட விட முடியாததான் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காரு ட்ரம்ப் இருந்துட்டு இருக்காரு. இந்த ஒரு தாக்குதலை வந்து என்ன பண்றாங்க இஸ்ரேல் வந்து நாங்கள் கடைசி நேரத்தில், அதாவது கிட்டத்தட்ட பக்கத்தால் வந்துருச்சு, வந்ததுக்கப்புறம் நாங்கள் தடுத்துட்டோம்னு சொல்றாங்க. ஆனால் அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய தகவல் அது தடுக்கப்படலை, பெண்குரின் விமான நிலையத்தில் விழுந்து அங்கே இருக்கக்கூடிய விமானங்களை வந்து சேதப்படுத்தியிருக்கு அப்படிங்கக்கூடிய தகவலை இப்போது இஸ்ரேலுடைய ஊடகங்களே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நெத்தன்யாகு மட்டும் என்ன பேசிட்டு இருக்காருன்னா, ட்ரம்ப் ஒன்றும் எங்கிட்டலாம் கோச்சுக்கெல்லாம் கிடையாது, ட்ரம்ப் எங்களோட வந்து சமாதானமாக தான் இருக்காரு, நான் ட்ரம்ப்கிட்ட சொல்லிட்டேன், நாங்கள் வந்து என்ன பண்ண போகிறோம், அதிக படைகளை வந்து காசாக்குள்ளே அனுப்ப போகிறோம், அதிக படைகளை அனுப்பி என்ன பண்ண போகிறோம், ஒட்டுமொத்த காசாவையும் எங்களுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வர போகிறோம். இனி வந்து எந்த ஒரு பர்மிஷனும் வந்து காசாவில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது. ட்ரக்குகள் ஏதோ நேற்று வந்து ட்ரம்ப் வந்து விட்டாரு, உள்ளே போச்சு, ஓகே தான், ஆனால் இனிமேல் போகும்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஒரு பக்கம் ஏமனை தாக்குறதும் எங்களுடைய கடமை, இன்னொரு பக்கம் காசாவில் வந்து போரை அதிகப்படுத்த போகிறோம், இதுவரையும் செஞ்சது இல்லாமல் முழு நீளமாக வந்து என்ன பண்ண போறோம்னா அதிக படைகளை குவிக்க போறோம்னு இருக்காங்க. எல்லா படைகளையும் ஏற்கனவே குவிச்சிட்டாங்க. நேற்று என்ன நடந்துச்சுன்னா, அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய தரைவழி படைகள் இருக்காங்க பாருங்க, அவங்கள எல்லாத்தையும் கொண்டு வந்து மறுபடியும் காசாவில் போட்டாங்க. எதுக்காக போட்டாங்கன்னா, காசாக்குள்ள போக சொன்னா அங்க இருக்கக்கூடிய ரிசர்வ் படைகள் இஸ்ரேலை சேர்ந்தவங்க போக மாட்டேங்கிறாங்க. அப்ப இஸ்ரேலை சேர்ந்த ரிசர்வ் படைகள் காசாக்குள்ள போக மறுக்கிறனால அந்த ரிசர்வ் படைகளை கொண்டு போய் சிரியால போட்டு, சிரியால ஆல்ரெடி இருக்கக்கூடிய படைகளை கொண்டு வந்து காசால போட்டிருக்காங்க. இவங்க இதை தான் பண்ணியிருக்காங்களோ தவிர ஆள் மாறாட்டம் மாதிரி ஷிஃப்ட் தான் மாற்றி விட்டுருக்காங்க. ஷிஃப்ட் மாற்றினதவே என்ன பேசுறாங்கன்னா, நாங்கள் புதுசாக வந்து ஐடியா போட்டு இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், காசாவை பிடிக்கிறதுக்கான வேலைகள் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கெல்லாம் அங்கே ஒன்றுமே வாய்ப்பு இல்லை. இப்போ நெத்தன்யாவுக்கு வந்து ரொம்ப ஒரு அவமானமாக போச்சு. ட்ரம்ப் வந்து நம்மள்ட்ட பேசுறதும் இல்லை, நமக்கு சாதகமாக எதுவுமே பேசுறதும் இல்லை, நம்மள்ட்ட நேரடியாக பேசுறதும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் மத்திய கிழக்கு முழுவதும் பார்த்தா சமாதான கொடியை தான் பறக்க விட்டுருக்காரு. ஒரு பக்கம் ஈரான்டையும் நாங்கள் சமாதானத்துக்கு தான் போகிறோம், ஏமன்ட்டையும் நாங்கள் சமாதானத்துக்கு தான் போயிருக்கோம், பார்த்தா அதுக்கு வந்து பார்த்தா காசாவுடைய விஷயத்துலையும் நாங்கள் சமாதானத்தை தான் விரும்புகிறோம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் அறிவிச்சிருக்கிறனால நெத்தன்யாவுக்கு ஒரு பெருத்த அவமானம். அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விரக்தியில் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் ஒரு பக்கம் வந்து வீடியோவில் விட்டுட்டு இருக்காரு. அதில் வந்து அவரு மட்டும் தான் சொல்றாரு, நான் ட்ரம்ப்கிட்ட பேசிட்டேன், ட்ரம்ப் வந்து சொல்லிட்டாரு, உங்க இஷ்டம்னு சொல்லிட்டாரு, காசால வந்து என்ன பண்ணுங்க தாக்குதல் எல்லாம் விரிவுபடுத்துங்க அப்படின்லாம் சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவரே சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அந்த மாதிரியான தகவலை வந்து ட்ரம்ப் சைட்ல இருந்து கொடுத்தாங்களான்னு கேட்டா கிடையாது. நாங்க காசா விஷயத்துல அமைதியை தான் எதிர்பார்க்கிறோம்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, சவுதியில சொல்லிட்டு இருக்காரு. இன்னி காசால இருக்கவங்களுக்குலாம் நாங்க உணவு தர மாட்டோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அறிவிச்சிட்டு இருக்காரு. இப்படிதான் வந்து இப்படிதான் மாசக்கணக்காக சொல்லிட்டு இருந்தாலும் ட்ரம்ப் வந்து என்ன பண்ணிட்டாரு, சமாதானம் பேசி தான் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, ட்ரக்குகளை எல்லாம் உள்ள அனுப்பியிருந்தாங்க, ஒரு பிணை கைதியை வந்து வெளியே மீட்டிருந்தாங்க. இப்போ வந்து நெத்தன்யாகு என்ன சொல்றாங்கன்னா, இன்னொரு ஒன்பது பிணை கைதிகளை கூட நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அவங்களையும் நாங்கள் கொடுத்தா வாங்கிப்போம், ஆனாலும் நிரந்தர நிறுத்தத்தை மட்டும் கொடுக்க மாட்டோம், நாங்கள் எப்படி இருந்தாலும் நாங்கள் தற்காலிக நிறுத்தத்தை மட்டும் தான் கொடுப்போம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்காரு, அறிவிச்சிட்டு இருக்காரு. ஒருவேளை இவங்களுக்குள்ள ஒத்துமை இருந்தா, ட்ரம்ப்புக்குள்ளேயும் நெத்தன்யாவுக்குள்ளேயும் ஒத்துமை இருந்திருந்தா என்ன ஆயிருக்குன்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து சே பேசி வச்சு ஒரு பொய்யை பேசலாம், இல்லை நாங்கள் வந்து சமாதானத்தை விரும்புகிறோம் அப்படின்னு பேசிட்டு பிணை கைதிகளை எல்லாம் வாங்கிட்டு சண்டைய ஆரம்பிக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள ஒத்துமையே இல்லாதனால தான் அவர் வந்து நான் சமாதானத்தை விரும்புகிறேன், இந்த அடக்குமுறையை நான் வந்து முடிவுக்கு கொண்டு வர போகிறேன், பிணை கைதிகள் வெளியே வந்தால் போதும், அதுக்கப்புறம் காசால இருக்கக்கூடிய போராளிகளே அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை வந்து கையில் எடுத்தாலும் கூட எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லிட்டு இருந்தா, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, இல்லை போராளிகள் எல்லாத்தையும் நாங்கள் அழிக்க போகிறோம், போராளிகளே இருக்க மாட்டாங்க, அதுக்கப்புறம் அந்த மக்களை நாங்கள் என்ன பண்ணுவோம், வேற ஒரு நாட்டுக்கு தான் வந்து கூட்டிகிட்டு போக போகிறோம், மிச்சம் மீதி இருக்கக்கூடிய கட்டிடங்கள் எல்லாம் வந்து அழிக்க சொல்லிட்டாங்க, நாங்கள் மீதம் இருக்கக்கூடிய கட்டிடத்தெல்லாம் அழிச்சிட்டு இருக்கோங்கிறாங்க. இவங்க இந்த கட்டிடத்தெல்லாம் அழிக்கிற வேலையை இன்னைக்கு நேரத்தெல்லாம் செய்யல, ஒன்றரை வருஷமாவே அதான் செஞ்சுட்டு இருக்காங்க. எந்த கட்டிடத்தையுமே இவங்க விட்டு வைக்கல.
எல்லாத்தையுமே புல்டோசர் கொண்டு போய் தாக்குறது, வான் தாக்குதல் பண்றது அப்படிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயும் நேற்று வந்து பார்த்தா நெத்தன்யாகு பன்னெண்டு பங்கர் பிளாஸ்டர்களை வந்து காசாக்குள்ளே போட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஐரோப்பியாவுடைய ஹாஸ்பிட்டல் மேலே. அதில் வந்து பார்க்கும்போது ஒரு ஐம்பது பேர் கிட்டத்தட்ட, அதாவது ஒரு நாற்பத்தஞ்சுன்னு சொல்கிறாங்க, இறந்துருக்காங்கன்ட்டு. அதுக்கப்புறம் வந்து தொண்ணூத்தெட்டு பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் வந்திருக்கு. ஆனால் இது வந்து ஃபைனலான தகவலான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா இன்னும் கூட அதிகமாகலாம். ஏன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து அஃபெக்ட் ஆயிருக்காங்கன்னா எடுக்கிறக்கே ரெண்டு மூணு நாள் ஆகும். அங்கெல்லாம் பெரிய கருவிகள்லாம் எதுவுமே இல்லைங்கிறனால எடுத்து எல்லாத்தையுமே வந்து கணக்கு போடுறதுக்கே ரொம்ப நாள் ஆயிரும். அப்போவே பார்க்கும்போது முதல் கட்டமாகவே ஐம்பது பேர் இறந்துருக்காங்க, நூறு பேர் படுகாயம்னா எந்த அளவுக்கான ஒரு தாக்குதலை நெத்தன்யாகு பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். அங்கே வான் தாக்குதல் செய்யறதை வந்து யாரும் தடுக்கிறதுக்கு இல்லை. ஏன்னா ட்ரம்ப் சொன்னாலும் நெத்தன்யாகு கேட்க போகிறது கிடையாது. அது தொடர்ச்சியாக தாக்கிட்டு தான் இருக்காரு. தாக்கிட்டு இப்போ வந்து நானும் ட்ரம்ப் எல்லாம் வந்து சாதாரணமாக தான் இருக்கிறோம், நாங்கள் வந்து காசாவை கைப்பிடிக்கக்கூடிய ஐடியாவில் தான் இருக்கிறோங்கிற மாதிரி நெத்தன்யாகுடைய தரப்புல இருந்து மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்காரு, தொடர்ச்சியாக அறிவிப்புகளை கொடுத்துட்டு இருக்காரு. அதுக்கு தான் பதிலடி கொடுக்குற மாதிரி காசால இருக்கக்கூடிய போராளிகள் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அல்குதுஸ்ல இருந்து அவங்க ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. ஆக்கிரமிப்பின் மகன்களே, நீங்க ஆக்கிரமிக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய ஆக்கிரமிப்பை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரோம். நீங்க எங்கள் மேல வந்து தரைப்படையை அதிகமாக வந்து பண்றீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து கேடு விளைவித்துக் கொள்றீங்கன்னு தான் அர்த்தம். வாங்க, ஒவ்வொரு தெருவுலையும் ஒவ்வொரு வீட்டுலையும் நாங்கள் வந்து காத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஒவ்வொரு தெருவுனா என்ன அர்த்தம்னா எல்லா பக்கமுமே எங்களுடைய ஆட்கள் இருக்காங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு வீட்லையுமே காத்திருக்கோம்னு சொன்னாலும் அங்கே வந்து வீடுகளே ஃபர்ஸ்ட் இல்லை, ஒரு பத்து சதவீதம் கூட இருக்காது. இடிஞ்சிருக்கக்கூடிய வீடுகள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஒன்றா இஸ்ரேல் ராணுவம் தங்கிட்டு இருப்பாங்க, இல்லை வந்து அங்கே இருக்கக்கூடிய போராளிகள் வந்து அதை தாக்குதலுக்கு பயன்படுத்துவாங்க. வீடுகள்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. இன்னொரு அர்த்தம் இருக்குது, அந்த வீடுகளை சொல்லாம அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து ஒரு ஆள் வந்து களத்துக்கு இறங்கிட்டாங்க அப்படிங்கிறதை தான் இது மூலமா மறைமுகமா தெரிவிக்கிறாங்க அப்படிங்கிறதை சொல்றாங்க. ஏன்னா இப்ப வந்து ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா ராய்டர்ஸ் உடைய ஊடகத்துல ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஒரு மாசத்துக்குள்ள மட்டுமே முப்பதனாயிரம் ஆட்களை வந்து காசால இருக்கக்கூடிய போராளிகள் மறுபடியும் சேர்த்திட்டாங்க. எல்லா குடும்பத்திலிருந்தும் ஒருத்தவங்களாவது வந்து பார்த்தா இப்ப போராளிகளாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு இயக்கம்லாம் கிடையாது, அங்க இருக்கக்கூடிய சித்தாந்தமே அதுதான் அப்படிங்கிறாங்க. இயக்கம்னா அவங்க தனியா ஒரு குரூப்பு, அவங்க ஒரு விஷயத்துக்காக போராடுவாங்க. ஆனா சித்தாந்தமே அதுதானே என்ன அர்த்தம்னா ஒரு ஊருடைய ஒரு குடும்பத்துடைய பழக்கம் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. முப்பதனாயிரம் பேர் இணைச்சிருக்காங்க. பங்கர்களை மறுபடியும் புதுசா கட்டிட்டு இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற பங்கரவே இன்னும் இஸ்ரேல் வந்து கண்டுபிடிச்சு அழிக்கல, வெறும் அஞ்சு சதவீதம் தான் அழிச்சிருப்பாங்க. ஆனா இப்ப பங்கர்கள் மறுபடியும் கட்டப்பட்டு வருது அப்படிங்கக்கூடிய தகவலும் வந்து வெளியே வந்திருக்கு. அதுதான் இவங்கெல்லாம் சொல்றாங்க, நீங்க வந்து தாக்குதலை எச்சு பண்ணுவோம், எங்களை அழிச்சிருவோம், எங்க மக்களை வெளியேற்றிடுவோம்னு சொல்றீங்களா, அப்ப வாங்க பாத்துக்கோங்க, நீங்க நரகத்துடைய வாயிலுக்கு தான் வர போறீங்க, நாங்க ஒவ்வொரு இடத்துலயும் உங்களுக்காக காத்திருக்கோம், உங்களுடைய ஆக்கிரமிப்பு முடியக்கூடிய நாள் அப்படிங்கிறது ரொம்ப அருகில் தான் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஹைலைட் விஷயமே, ட்ரம்ப் இருக்கும்போதே வந்து ஏமன் வந்து சவுதியை தாண்டி வந்து இஸ்ரேல் அடிச்சு அந்த அட்டாக்கும் வந்து சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்கனால ஏமனும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அமெரிக்காவாலேயும் ஒன்றும் செய்ய முடியாம இருக்கு, இஸ்ரேலுக்கு வேற வழியே இல்லை. அமெரிக்கா கூட வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் சமாதானத்துக்கு போயிட்டோம், அதனாலதான் இப்போ வந்து அவங்க நாங்கள் இருக்கும்போது அடிச்சா கூட திருப்பி அடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். ஆனா இஸ்ரேலுக்கு அது கூட சொல்ல முடியாது.
வெளியே கூட சொல்ல முடியாத அளவுக்கு பெருத்த கேவலத்தை தான் அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.